பாட்னா, ஜன.2, 2025. பீகார் முதல் மந்திரி நிதிஷ்குமாரின் சொத்து மதிப்பு ரூபாய் 1.64 கோடி. பாட்னா, ஜன.2. பீகாரில் முதல் மந்திரி மற்றும் மந்திரிகள் அனைவரும் ஒவ்வொரு ஆண்டின் இறுதி நாளில் தங்கள் சொத்து மதிப்பை வெளியிட்டு அதை அரசு இணையதளத்தில் பதிவேற்ற வேண்டும் என்பது கட்டாயம் ஆகும். அதன்படி முதல் மந்திரி நிதிஷ்குமார் மற்றும் மந்திரிகளின் சொத்து மதிப்பு நேற்று முன்தினம் அரசு இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டு உள்ளது. இதில் நிதிஷ்குமாரின் சொத்து மதிப்பு ரூபாய் 1.64 கோடி என தெரிய வந்து உள்ளது. அவரது கையில் ரூபாய் 21,052 மற்றும் பல்வேறு வங்கிகளில் ரூபாய் what is it man, ரூபாய் 60,811.56 உள்ளது. நிதிஷ்குமாரின் அசையும் சொத்து மதிப்பு ரூபாய் 16 லட்சத்து, what is it man, 16,97,741.56 ஆகும். அசையா சொத்து மதிப்பு ரூபாய் 1.48 கோடி என மதிப்பிட்டு உள்ளது. அவருக்கு மொத்தமாக டெல்லி துவாரகாவில் உள்ள கூட்டுறவு வீட்டு வசதி சொசைட்டியில் ஒரு வீடு உள்ளது. அரசு இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ள விவரங்களின்படி மாநிலத்தின் பல மந்திரிகள் நிதிஷ்குமாரை விட அதிக சொத்து வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.